இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் 4000 ஹதீதுகளை தொகுத்து உற்று நோக்கி வாசித்து பார்த்த நேரத்தில் ஒட்டுமொத்த 4000 ஹதீதுகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் 4 ஹதீதுகளை மையப்படுத்தியே அமைந்திருப்பதை ஆச்சரியமாக நான் பார்த்தேன். இந்த 4 ஹதீதுகளும் எங்களுடைய இஸ்லாத்தின் அடைவையும் எங்களுடைய ஈமானின் தரத்தையும் நிறுத்து பார்க்கக்கூடிய ஹதீதுகளாக இருக்கும். ஏனைய ஹதீதுகளை விட இந்த 4 செய்திகளும் அந்த அளவுக்கு வலுவான செய்திகளாக அமையும். கண்ணியமிகு சகோதரர்களே, முதலாவது செய்தி, இந்த ஹதீதில் சில விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த ஹதீதை வலுப்படுத்துகின்ற விதமாக வேறு சில செய்திகளும் வருகிறது. ஹசன் தரத்திலே பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர் தர்குஹு மாலா யஅனி. இஸ்லாத்தின் அழகு என்பது ஒரு மனிதர் தனக்கு தேவையில்லாத அவசியமில்லாத விடயங்களை விட்டு விடுதல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீதை சஹாபாக்கள் பின்பற்றிய விதங்களை பாருங்கள். ஒரு மஜ்லிஸிலே பல நபித்தோழர்கள் இருக்கிறார்கள். ஒரு மனிதர், ஒரு நபித்தோழர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், தண்டனை தாருங்கள் என்று கேட்கிறாங்க. அந்த சபையில் இருந்த எந்த நபித்தோழரும் விபச்சாரம் ஒரு தனி மனிதனால் செய்ய முடியாது, ஒரு பெண் அவசியம். எந்த நபித்தோழரும் அடுத்த பெண் யார் என்பதை தேடுகின்ற விசாரிக்கிற வேலைகளில் ஈடுபடவே இல்லை. இஸ்லாத்தின் அழகு என்பது தனக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத விடயங்களை விட்டுவிடுதல். ஒரு சஹாபிய பெண்மணி வாராங்க, கருவை சுமந்து வாராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வாருங்கள், பிள்ளைக்கு பால் கொடுத்து விட்டு வாருங்கள். மீண்டும் வருகிறார்கள். அதற்கு பிறகுதான் தண்டனையே நிறைவேற்றப்படுகிறது. இப்ப இந்த சம்பவத்தை பாவத்தை செய்தவர் ஒத்துக்கொண்டு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது எவ்வளவு காலத்துக்கு பிறகு? கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு பிறகுதான் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இவ்வளவு காலங்களில் அந்த தாய் குழந்தையை சுமந்து அந்த சமூகத்தில் வாழ்ந்தார்கள். யாரும் அடுத்த நபர் யார் என்கிற தேடல்களில் என்ன செய்யவில்லை, ஈடுபடவில்லை. அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழி ஒரு 5-4 சொற்களில் அமையப்பெற்ற ஒரு பொன்மொழி அவர்களின் வாழ்வியலில் எந்த அளவு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். நாங்கள் ஏற்கனவே சொன்ன விடயங்கள் தான். சஹாபாக்கள் நல்ல செய்திகளை அறிவிக்கிற பொழுது பெயர் குறிப்பிட்டு அறிவிப்பார்கள். ஆனால் ஒரு தவறு பாவம் தொடர்பான விடயங்கள் ஆனால் அறிவித்தே ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் ஒரு தீர்வு சொல்லியிருப்பாங்க, ஒரு மார்க்க சட்டம் சொல்லியிருப்பாங்க, ஒரு வழிகாட்டல் சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த செய்தி வெளியே வரணும். சஹாபாக்கள் தவறுகள் பாவங்கள் என்று இருக்கிற பொழுது அந்த பெயர்களை மறைத்துத்தான் அந்த செய்திகளை அறிவிப்பார்கள். நல்ல விடயங்களை பெயரை குறிப்பிடுவார்கள். இஸ்லாத்தின் அழகு என்பது ஒரு முஃமின் தனக்கு அவசியமில்லாத விடயங்களை விட்டு விடுதல், ஹராமான அவசியமில்லாத விடயங்களை விட்டு விடுதல், வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டு விடுதல், சந்தேகமான விடயங்களை விட்டு விடுதல், நாவை தேவையில்லாத விடயங்களில் இருந்தும் வீண் பேச்சுக்களில் இருந்தும் தவிர்ந்து கொள்ளுதல். ஒரு செய்தியை பாருங்க. அஹ்னப் பின் கைஸ், இவர் வந்துட்டு ஒரு நபித்தோழரா அல்லது ஒரு தாபியா என்கிறதுல ஒரு சில கருத்து பரிமாற்றங்கள் இருக்குது. ஆனாலும் பனு தமீம் கோத்திரத்தைச் சேர்ந்த தலைவர் என்பது ஏகோபித்த கருத்து. இவரை பற்றி வரலாறுகள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதாவது லவ் கலிப அஹ்னப் பின் கைஸ் லகலிப மாஹு 100,000 லா யஸ்அலூனஹு லிமாதா கலித். இந்த அஹ்னப் பின் கைஸ் என்பவர் அந்த சமூகத்தில் கோபப்பட்டால் 1,00,000 பேர் அவரோடு சேர்ந்து கோபப்படுவார்கள். அவரிடத்தில் அந்த 1,00,000 யாரும் நீங்கள் ஏன் கோபப்பட்டீர்கள் என்று என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அப்படி என்றால் அந்த சமூகம் அவரை அவ்வளவு உச்சத்தில் வைத்து பார்த்தார்கள். இவருடைய கோபத்தை ஒரு சமூகத்தின் கோபமாக பார்த்தார்கள். இவருடைய வெறுப்பை ஒட்டுமொத்த சமூகத்தின் வெறுப்பாக பார்த்தார்கள். அவ்வளவு அவர்களின் உள்ளத்தை வெற்றி கொண்ட தலைவராக அவர் இருந்தார். ஒரு மனிதர் கேட்கிறாரு, உங்களை இந்த மக்கள் இந்த ஸ்தானத்தில் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்று அஹ்னப் பின் கைஸ்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு அவசியம் இல்லாத தேவையில்லாத விடயங்களை நான் விட்டு விடுவேன். இப்ப நீங்க கேட்கறது கூட தேவையில்லாதது அப்படி என்று அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு.
எனக்கு தேவையில்லாத விடயங்களில் நான் தலையிட மாட்டேன். அப்படி என்றால் இந்த செய்தி எதை சொல்லுகிறது என்றால், மனித மனங்களில் நல்லோரு இடம் நமக்கு கிடைக்கணுமாக இருந்தால், அந்த சமூகத்தில் ஃபித்னாக்களில் மாட்டுப்படாமல் ஒரு தூய்மையான உள்ளத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த ஹதீதை என்ன செய்யணும்? நடைமுறைப்படுத்தணும். எல்லாத்திலையும் போய் நுழைச்சமண்டா துனியாவை முழப்பம், ஆகிரத்தை முழப்பம். எங்களுக்கு இந்த ஹதீதை மையப்படுத்தி ஒரு 40 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் வாழ்ந்திருப்போம். யோசிச்சு பாருங்க, தேவையில்லாத விடயங்களில் தலையிட்டு நாங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அதிகமா, அவசியமான விடயங்களில் தலையிட்டு சந்தித்த பிரச்சனைகள் அதிகமா? நிச்சயமாக இந்த செய்தியை மறந்ததினால் நாங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு நபித்தோழர் மரணப்படுக்கையில் இருக்கிறாரு. ஆனால் சிம்பிளா அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை மொழிந்து கொண்டு இருக்கிறார். சக்கராத்துடைய நேரத்துல கலிமா இலகுவா வந்துட்டே இருக்குது. அப்ப அவற்றை கேட்கிறாங்க, நீங்க இலகுவாக கலிமாவை மொழிகின்றீர்கள், எதனால் என்று கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, இரண்டு பண்புகளை நான் தவற விடுவதில்லை. ஒன்று சொல்றாரு, நான் எனக்கு அவசியம் இல்லாத விடயங்களில் பேச மாட்டேன், மௌனமாக இருந்து கொள்வேன், தேவையில்லாத சப்ஜெக்ட்ல தலையிட மாட்டேன். இது முதன்மையானது அந்த நபித்தோழர் சொன்னது. ரெண்டாவது சொல்றாரு, எந்த ஒரு முஃமின் தொடர்பாகவும் என்ற கல்பு, என்ற உள்ளம் மிக தூய்மையான எண்ணங்களோடு தான் இருக்கும். ஃபர்ஸ்டுக்கு அவர் சொன்னது என்னது? தேவையில்லாத சப்ஜெக்ட்ல தலையிட மாட்டேன். அதை செஞ்சாலே அடுத்த மனிதர்களை பற்றிய நல்ல அபிப்பிராயங்கள், தூய்மையான எண்ணங்கள் உள்ளத்துக்கு வரும். முதலாவது விஷயம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இரண்டாவது இலகுவாக வரும் என்பதை இந்த நபித்தோழருடைய கூற்று நமக்கு சொல்லி தருகிறது. கண்ணியமிகு சகோதரர்களே, இன்னொரு பகுதியை பாருங்க. இப்ப தேவையில்லாத விடயங்களில் தலையிடுதல் அப்படி என்றால் சில விஷயம் இருக்கும், கட்டாயம் தலையிட்டே ஆகணும், வாஜிப். உதாரணம் சொல்லுங்க, அடுத்த ஆள விஷயம்தான், ஆனால் தலையிட்டே ஆகணும், அது வாஜிப். என்ன விஷயம்? ஒருவர் பாவம் செய்வார், தவறு செய்வார், நபிமார்கள் செஞ்ச வேலை, அவருக்கு நசீகத் செய்யறது, உபதேசம் செய்யறது, ரகசியமாக அழைத்து இது பாவம், அல்லாஹ் இதை சபிக்கிறான் என்ற விடயங்களை அறிவூட்டுதல், அடுத்தவர் விஷயத்துல தலையிடுதல் தான். ஆனால் இது வாஜிப், கட்டாய கடமை. சில விடயங்கள் இருக்கும், அதாவது வெறுக்கப்பட்ட விடயங்களாக இருக்கும்.
ஒருத்தற்ற போய் நீங்க எத்தனை லவ் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்கறது, இது தேவையில்லாத விஷயம், வெறுப்புக்குரிய ஒரு விஷயம். அல்லது இன்னும் சில விஷயம் இருக்கும், ஹராமான விஷயங்கள், தலையிடவே முடியாது. அதாவது துருவி துருவி ஒருவரின் ரகசியங்களை ஆராய முற்படுதல், அதிலே எங்களுடைய நேரங்களை செலவழித்தல் என்பது முக்கியமான ஒரு பகுதி. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 5-4 சொற்களில் சொன்ன செய்தி, தேவையில்லாத விடயங்களில் தலையிட வேண்டாம், இஸ்லாத்தின் அழகு அதுதான் அண்டாங்க. மனிதர்கள் அங்கீகாரம் கிடைக்கும், மனித மனங்களை வெல்லலாம், நிறைய நல்ல அமல்கள் செய்ததை தக்க வைத்துக் கொள்ளலாம், அழிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். எங்களுடைய ஈமானையும் இஸ்லாத்திர தரத்தையும் நிறுக்கிறதுக்கு தொழுகையை விட, ஜகாத்தை விட, நோன்பை விட இதெல்லாம் இலகுவா செய்ய முடியுமானது. தேவையில்லாததில் தலையிடாமல் ஒதுங்குதல் என்பது கொஞ்சம் கஷ்டம் இப்போ உள்ள சூழல்ல. போய் முட்டி பார்க்கணும், முகர்ந்து பார்க்கணும், செவியேற்கணும் என்கிற மனோநிலையில் எங்களை ஷைத்தான் சுற்றி வளைத்து கொண்டிருக்கிறான். இது முதலாவது ஒரு ஹதீஸ், இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிற ஒரு செய்தி.